வணக்கம் விவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் தான். ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்மளோட முருக கடவுள் இருக்கார் இல்லையா, அவரை பற்றின தகவல் தான். அந்த தகவல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வகையில் அந்த தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம திருச்செந்தூரில் வீற்றிருக்கிற நம்மளுடைய செந்தில் முருகனை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அவர் வந்து எப்படி உருவானார், அவர் உருவாகிய காலம் வந்து எப்படிப்பட்டது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள், அவருக்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்ன சிறப்பு அம்சங்கள், அது மாதிரியான விஷயங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இவர் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கோவில் தோன்றியிருக்கு. கிபி கிமு அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதுமாரி அந்த காலத்திலேயே இந்த கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றப்பட்டிருக்கு. அப்போது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு குன்று, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை, அந்த மாதிரி சின்ன இதுவாக வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கு. இது எப்படி உருவாச்சு, ஒவ்வொரு படை வீடுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்திருக்கும். அது சிவபெருமானோட விளையாடுகளாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இது இரண்டாம் படை வீடாக நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். இந்த இரண்டாம் படை வீட்டில் எப்படி இந்த முருகப்பெருமான் வந்து எந்த காரணத்துக்காக இங்கே வந்தார் அப்படின்னுங்கிற விஷயத்த நம்ம இப்போ பார்ப்போம். சிவன் வந்து நிறைய தேவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேவர்கள் எல்லாரும் கடுமையாக தவம் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதோடையே சேர்ந்து இந்த சூரபத்மன் அப்படிங்கிறவரும் சிவனை பார்த்து பயங்கரமாக தவம் செஞ்சிட்ருந்தார். அப்போது தனக்கு வேண்டிய எது கேட்டாலும் கிடைக்கணும், நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட வந்து வரமாக இதை நம்ம கேட்டு வாங்கணும்னு முடிவு பண்ணி இவர் இந்த விஷயத்தை கேட்டு வாங்குறாரு. சிவபெருமானும் அவருக்கு இந்த வரத்தை கொடுத்துட்றாரு. அவர் அந்த வரத்தை நல்ல விதமாக பயன்படுத்தாமல் தீய வழியிலேயே வந்து பயன்படுத்துகிறாரு. அது என்ன மாதிரி தீய வழினா, அசுரர்கள் தேவர்கள் 2 பேர் தான் அப்போது வந்து அதில் பார்த்தீங்கன்னா அசுரர்கள் அழிக்க பிறந்தவர்களாகவும் தேவர்கள் காக்க பிறந்தவர்களாகவும் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த சூரபத்மனுக்கு அந்த அசுரர்கள் பலம் வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம இந்த தேவர்கள் எல்லாரையும் அழிச்சிட்டு நம்ம தான் இந்த இடத்த நிலைநாட்டணும்னு நினச்சி ரொம்ப தேவர்களை துன்புறுத்திக்கிட்டே இருந்துகிட்டு இருந்தார். தேவர்களை சாகடிக்கணும் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் அவருக்கு மூர்க்கமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இது தெரிஞ்சது சிவபெருமானுடைய கண்களுக்கு. ஆஹா, நம்ம இந்த மாதிரி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்களே, நம்ம தானே வரம் கொடுத்தோம், ஆனால் நம்மளே அதை வந்து அழிக்க முடியாது ஆனால் இதுக்கு சமமான ஒரு பலம் பொருந்திய ஒருத்தன் வந்தால் தான் இந்த சூரபத்மனை அழிக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் யோசிக்கிறாரு. தன்னோட நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வந்து உருவாகுது. அந்த தீப்பொறிகள் 6ம் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய முருகனாக படைக்கப்படுறாரு. அவர்கள் கார்த்திகை பெண்கள் மூலமாக வளர்க்கப்படுறாரு. அவங்கள ரொம்ப இது பண்ணி ரொம்ப செல்லமாக ரொம்ப இதுவாக வந்து வளர்க்குறாங்க. முருகனும் பலம் பொருந்தினவராக பயங்கரமாக வளர்றாரு. வளர்ந்து ஒரு ஸ்டேஜ் ஆகுது. அந்த சமயத்தில் அந்த அசுரர்களாகிய அந்த வீரபத்மனை அழிக்கணும், சூரபத்மனை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்தோட முருகனை அனுப்பி வைக்கிறாரு. திருச்செந்தூருக்கு அனுப்பி வைக்கிறாரு. திருச்செந்தூருக்கு முருகன் இங்கேருந்து போகிறாரு. போனால் அங்கே வந்து அவருக்கு வழிகாட்டியாக வேணும் இல்லையா? வழி நம்ம என்ன மாதிரியான இதை செஞ்சாக்க நம்ம சூரபத்மனை அழிக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு தேவர்களுடைய குருவாக விளங்கக்கூடிய வியாழன் பகவான், வியாழன் நம்ம நவகிரகத்தில் பார்த்துருப்போம். அந்த வியாழன் அவர் வந்து தேவர்களுக்கெல்லாமே குரு. அவர் வந்து இவருக்கு வழி நடத்துகிறார், நம்மளுடைய முருகனுக்கு வழி நடத்துகிறார். இந்த மாதிரி விஷயங்கள் சூரபத்மன் வந்து இப்படிப்பட்டவன், நம்ம சிவபெருமான்கிட்ட இப்படிப்பட்ட வரத்தை வாங்கிட்டான். வாங்கிட்டு நம்மள தேவர்கள் குலத்தை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக ரொம்ப வெறிப்பிடித்தனமாக அலையிறாரு. நீ தான் வந்து முருகா இந்த மாதிரி ரூட்டில் போய் நீ இவரை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவருக்கு துணையாக வீரபாகு அப்படிங்கிறவர் படை தளபதியாக அதை போர் புரியறதுக்கு வந்து படைத்தலைவனாக வந்து முருகனிடம் சேர்றாரு. அவர் துணையோடையும் வியாழன் பகவானுடைய துணையோடையும் தான் நம்ம முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை அழிப்பதற்காக போர் புரிகிறார். இந்த போர் எப்படி முடிஞ்சுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த போரில் நடந்தது, முருகன் எப்படி ஜெயிச்சார், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம